அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஓசிக்குடி நாகராஜன் இருக்கார்ல, அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் அவரை நம்ம வந்து ஓசிக்குடி நாகராஜன் அப்படின்னு சொல்லி அன்பா அழைக்கிறோம் அப்படின்னா, இவர் வந்து ஸ்டிங் ஆப்ரேஷனில் மதன் ரவிச்சந்திரனில் வந்து சிக்கினார். அப்போ ஒரு வீடியோ வெளியே வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பாட்டில், அந்த பாட்டிலுக்காக பார்த்தீங்கன்னா தன் கொள்கையெல்லாம் அடமானம் வச்சு Annamalai க்காக ஒத்து ஊதக்கூடிய நபர் தான் இந்த ஓசிக்குடி நாகராஜன். அதனால தான் நம்ம அவரை வந்து ஓசிக்குடி நாகராஜன் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் நம்ம இதுமேட்டு வந்து அழைக்க போகிறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, seeman வந்து செல்லா காசு, அவருக்கு போடுற ஓட்டு வந்து செல்லா காசு, சீமானை வந்து ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாத நபர் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்தறிஞ்சு பேசுகிறார். ஆமாம், இவர் மட்டும் அப்படியே எல்லாத்தையும் வந்து லாய்க் பண்ணிட்டு வந்துட்டாரு. இவர் ஆதரிக்கிற இந்த பிஜேபிக்கு போகிற ஓட்டு மட்டும் அப்படியே சரியான ஓட்டாக போயிடுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஆள் இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமானை ஆதரிக்கிறவங்க அப்பா காசில் சாப்பிடும்போது ஆதரிப்பாங்களாம். அதே மாதிரி நம்மளே சம்பாரித்து உழைக்கும் போது சீமானை வந்து ஆதரிக்க மாட்டான், அவர் விட்டுட்டு போய் பிஜேபியில் போய் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காரு இந்த ஓசிக்குடி வந்து நாகராஜன். அதாவது அப்பா காசில் சாப்பிட்டாலும் சரி, மாங்காசில் சாப்பிட்டாலும் சரி, நம்மளே உழைச்சி சாப்பிட்டாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கணும். அடுத்தவன்ட்ட வந்து இந்த மாதிரி ஓசி குடி குடிக்கக்கூடாது, நம்ம உழைச்சி சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அப்படி உழைச்சி சாப்பிடணும் என்ன இருக்கவன் கொள்கை பிடிப்போட இருப்பான். இப்போ நாங்கள்லாம் என்ன எங்கள் அப்பா காசில் உட்காந்து சாப்பிட்ருக்கோம், நாங்களே உழைச்சி நாங்களே தான் சாப்பிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் சீமானை தான் சப்போர்ட் பண்ணிருக்கோம். அப்போ நீ என்ன பண்ணுறேன்னா ஓசி குடி வேணும் அப்படிங்கிறவன் தான் பார்த்தீங்கன்னா சீமானை வந்து எதிர்ப்பான் அப்படிங்கிறது உன் வாயிலிருந்தே நல்லா தெரியுது, ஓசிக்குடி நாகராஜா அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து இந்திய பாராளுமன்றத்தில் நம்பிக்கை கிடையாது, ஏன் அப்புறம் இவர் வந்து எம்பி எலெக்ஷன் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு நாடு இல்லை அப்படி இப்படின்னு பேசுவார் அப்படின்னு சொல்லி இந்த என்ன சொல்லுவாங்க, ஒன்றுத்துக்காக அதை ஒருத்தன் வந்து அவதூறு பரப்புன்னு பேசுவான்ல, அந்த மாதிரி பேசுறது. அதாவது இந்தியாவுக்கே தேவையில்லாத ஒரு சட்டம் சிஏஏ கொண்டு வருது, என்ஆர்சி கொண்டு வருது, விவசாய சட்டம் கொண்டு வருது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த நாடு வந்து ஒரு நாடு கிடையாது, பல மாநிலங்களோட ஒன்றியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் seeman. அதுக்கும் இவர் வந்து எம்பி எலெக்ஷன்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நம்ம வந்து அங்கே தமிழ் தேசிய குரலாக வந்து ஒருத்தவங்க ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் நிற்கிறது தவறு. எப்படியெல்லாம் பாருங்கள், இந்த லூசு பசங்கள்லாம் இப்படி தான் பேசுவாங்களா, அந்த மாதிரி வந்து பேசியிருக்கு. அது மட்டும் இல்லை, சீமானை வந்து மாற்று இல்லை, அவர் வந்து ஒரு ஏமாற்று, நானே நம்பி வந்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து உருட்டுறாரு. நீ நம்பி வந்து ஏமாறலப்பா, நீ நல்லா சொகுசாக இருக்க. இப்போ சீமானை வச்சு தானே நல்லா வளர்ந்துட்டு இப்போ போய் என்ன பண்ணுற, நல்லா பிஜேபியிடையும் Annamalai ட்டையும் நல்லா காசு வாங்கிட்டு வாங்குற காசுக்கு மேலே நீ இப்போ நல்லா தானே வந்து கூற நல்லா கூவிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறான், ஜெயிக்கிற கட்சிக்கு தான் இங்கே நிறையா பேர் ஓட்டு போடுவாங்க. அது மாதிரி பார்க்கும்போது சீமான்லாம் ஜெயிக்க மாட்டார், அதனால எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிற. பிஜேபிக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான், ஒன்றுங்க மாட்டான். உன்னைய மாதிரி ஒரு கார்பரேட் சேனலை வந்து கையில் வச்சுக்கிட்டு Annamalai வந்து காசை கொடுத்துட்டு இன்னும் பல சேனலை இதே மாதிரி வந்து பேசுறது பேசிக்கிட்டு இந்த ஓசி குடி குடிச்சிக்கிட்டு நீ வந்து உன்னைய மாதிரி அலையிறான் பாரு, அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன்லாம் சிக்னாய பாரு, இந்த ஆதன் தமிழ் மாதேச்சு அந்த மாதிரி இந்த ஓசிக்குடி பசங்க அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து சரிப்பட்டு வருவாங்க. Annamalai ட்ட வந்து வாங்கி குடிச்சிக்கிட்டு ஓசி குடி குடிச்சிக்கிட்டு இது பண்ணுவாங்க. நாங்கள் தமிழ் தேசியத்தில் தெளிவாக இருக்கோம். அண்ணன் சீமானோட அரசியல் தான் எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, தமிழ் தேசிய அரசியல் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. உன்னைய மாதிரி seeman வந்து செல்லா காசு சொல்லிட்டு இங்கே நல்லா உன்னை வந்து வளர்த்துக்கிட்டு அந்த பக்கம் போய் நின்றுட்டு ஓசி குடிக்காக விற்றுட்டு போகிற கொள்கையை விற்றுட்டு போகிற ஆள் நான் கிடையாது. நீ என்ன தான் நீ வந்து புலம்புனாலும் சரி, seeman ஒன்றுத்துக்காக மாட்டார், seeman ஓட்டு செல்லா ஓட்டுன்னு சொல்லி நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். நீ தூக்கு போட்டு தொங்கு. பிஜேபி வந்து தாமரையில் இப்படி தான் மலரும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.